வர்க்கலா தேவி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். பெருமாளுடைய வளர்ப்பு தாயான வர்க்கலா தேவி படிக்கட்டோட ரெண்டு சைட்லையும் பார்த்தீங்கன்னா பூச்செடிங்க மரங்கள்லாம் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பிரசாதம் வாங்கியாச்சு, தயிர் சாதம் வாங்கியிருக்கோம். சூப்பராக இருந்தது. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் இறங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட மணி 1 ஆயிடுச்சு. ஹாய் ஹலோ மக்களே, welcome back to TR vlogs. நம்ம இப்போ திருப்பதியில் இருக்கக்கூடிய வர்க்கலா தேவி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கீழ் திருப்பதியிலிருந்தே கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் travel பண்ணால் இந்த கோயில் வரும். இந்த கோயில் பெருமாளுடைய வளர்ப்பு தாயான வர்க்கலா தேவி அம்மன் கோயில் என வரலாறு கூறுகிறது. இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம்ல, இந்த படிக்கட்டு தான் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற கோயிலுக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஸோ கீழேருந்து கொஞ்சம் தூரம் படிக்கட்டும், அங்கேருந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு இல்லாமையும் சூப்பராக இந்த கோயிலை வடிவமைச்சிருக்காங்க. நடக்கவே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, படிக்கட்டோட ரெண்டு சைட்லையும் பார்த்தீங்கன்னா பூச்செடிங்க மரங்கள்லாம் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சில்லுன்னு கூலிங்காக இருக்குது. பார்க்கவே நீட்டாகவும் சூப்பராகவும் இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட 12 மணி உச்சி வெயிலில் போனோம். சரியான வெயிலுங்க, சரியான அனல் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலுமே இந்த படிக்கட்டில் இருக்கிற பூச்செடிங்கள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் கூலிங்காக இருந்தது. மேலே போக போக பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாகிடுச்சிங்க. கால் கீழே கூட வைக்க முடியல. ஸோ அந்தளவுக்கு வெயிலாக இருந்தது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இப்போ படிக்கட்டு ஏறி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சமதளமான தரையில் நடந்து போகிற மாதிரி இருக்கும். சமதளமான பாதையில் போகும்போது பார்த்தீங்கன்னா சரியான வெயிலுங்க. கால் அப்படியே பத்திக்கிச்சு, அந்தளவுக்கு வெயிலாக இருந்தது. இந்த கோயில் கிட்டத்தட்ட 6:30 மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. மதியமாக பார்த்தீங்கன்னா 11:30 இல்லை 12 மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கு ஓப்பன் பண்ணி 7 மணிக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கோயில். ஸோ பொது தரிசனம் தான், எந்த ஒரு டோக்கனோ டிக்கெட்டோ எதுவுமே இல்லை. அதேமாரி கீழே பார்க்கிங் வசதியெலாம் சூப்பராக இருக்குது. கீழேயும் பார்த்தீங்கன்னா டோக்கன் பார்க்கிங்க்கு அமௌண்ட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஃப்ரீ தரிசனம் தான். அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. நாங்கள் போன சமயத்தில் ரொம்ப நீட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப அற்புதமான கோயில். நம்ம இதுக்கு முன்னாடி படிக்கட்டில் ஏறி வந்தோம். அது கிட்டத்தட்ட ஒரு 20 படிக்கட்டு இருக்கும். ஸோ அங்கிருந்து கொஞ்சம் சமதளமான பாதை தான், சூப்பராக இருக்கும், நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம முன்னாடி நடந்து போனால் இதுதான் கோயில். ஸோ கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டி அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4 கடை இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தண்ணி, பிஸ்கெட் அது இதுன்னு விற்கிறாங்க. ஸோ நம்ம வாங்கிக்கலாம். இல்லை செப்பல் இங்கேயே விட்டனாலும் விட்டுடலாம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அப்படியே பொறுமையாக மேலே ஏறி போனோம்னா இதுதான் நமக்கு தெரியுது இல்லையா, இதுதான் பார்த்தீங்கன்னா கடவுளோட கோயில். ஸோ அந்த கோயிலோட கோபுரம் நமக்கு தெரியுது. நம்ம ஏறி வந்த பாதை இதுதான். ஸோ சமதளமான பாதை சூப்பராக இருந்தது இல்லையா.
ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸில் தான் எல்லோரும் செப்பல் விடுவாங்க. செப்பல் விட்டு அப்படியே இதுதான் கோயில். மேலே ஏறி போகிற படி இதுதான். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ரெண்டு சைடையும் பூச்செடிலாம் வச்சு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ பைக்கில் வரவங்களாம் பார்த்தீங்கன்னா சைடில் பைக் நிறுத்திக்கலாம், அந்தளவுக்கு வசதி செஞ்சுருக்காங்க. ஸோ திருப்பதியில் இருக்கிற மாதிரியே எங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த தங்க கோபுரம் வச்சு சூப்பராக செஞ்சுருக்காங்க. அந்த வக்லாதேவி அம்மனுக்கு பார்க்கவே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ ஏதோ மலைக்கு மேலே இருக்குது பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படியேறி தான் நம்ம மேலே போகிறோம். இந்த படியே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ வெயிலுக்கு எதுவுமா ஏதோ கோட்டிங்லாம் போட்டு வச்சுருந்தாங்க படியில், ரொம்ப கூலிங்காக இருந்தது. ஸோ மேலே போனோடனே பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட என்ட்ரன்ஸு சூப்பராக இருக்குல்ல. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பந்தல்லாம் போடல, அப்படியே தான் இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பந்தல்லாம் போட்டு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்தது. ஸோ நாங்கள் சீக்கிரமாக வந்துட்டோம். ஸோ ஜனம் அதிகமாக இல்லை. ஸோ லைனில் நிற்கலான்னு சொல்லிட்டு லைனில் நிற்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்படி தான் இருந்தது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா பெரிய பார்க்கிங் பிளேஸ் இருந்தது. உள்ளே பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா கோயில். ஸோ கூரை போட்டிருக்காங்க. கோயிலுக்கு என்ட்ரன்ஸ்குள்ளே போகிற மாதிரி பிளான் இருக்குது. மக்களே, நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 11:30 மணிக்கு உள்ளே போனோம். ஸோ 12 மணிக்கெல்லாம் வெளியே வந்துட்டோம். ஆஃப் அன் ஹவரில் எல்லாம் முடிஞ்சுது. வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராகவும் நீட்டாகவும் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்களும் போயிட்டு பிரசாதம் வாங்கினோம். மக்களே, அங்கே வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிரசாதம் வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட கோயில் மூடுற தருவாயிலும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மக்கள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே சாமி கும்பிட போயிட்டுருக்காங்க. ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதனால் சீக்கிரம் மூட முடியல. அதனால் எல்லோரும் போயிட்டே இருக்கிறாங்க கோயிலுக்குள்ளே. நாங்கள் பார்த்தீங்கன்னா பிரசாதம் வாங்கியாச்சு. தயிர் சாதம் வாங்கியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளி சாதம் வாங்கியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் தேங்காய் சாதமும் கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக சூப்பராக சரியான டேஸ்ட்டுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டில் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நீட்டாக இருந்தது. ஸோ இந்த பக்கம் கோயிலுக்குள்ளே போயிட்டு இந்த பக்கம் வெளியே வந்துடுவாங்க. இதுதான் இந்த கோயில், சின்ன கோயில் தான். ரொம்ப சூப்பராக இருந்தது. வர்க்கலா தேவி அம்மன் பார்த்தீங்கன்னா ஒரு பீடத்தில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபுல்லாகவே கோல்டாக இருந்தது. அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேலை மட்டும் போட்டு சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு தக தகன்னு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயில் சுற்றிட்டு வந்தோம். அதுவும் இன்னும் சூப்பராக இருந்தது. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் இறங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட மணி 1 ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இந்த தரிசனம் முடிஞ்சுது. அங்கேருந்து இறங்கி வந்தோம். ஸோ இந்த வக்கலா தேவி அம்மன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலியுகத்தில் பெருமாளுக்கு வளர்ப்பு தாயாக இருந்தவங்க தான் இந்த வர்க்கலா தேவி அம்மன். இந்த வர்க்கலா தேவி அம்மனுக்கும் பெருமாளுக்கும் பெரிய கதையே இருக்குங்க. அதெல்லாம் இங்கே சொல்ல முடியாது, ஏன்னா இது ஒரு சின்ன video. ஸோ அதனால் ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன்.
அந்த கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்கிங் பிளேசஸ்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வண்டிங்கெலாம் எடுத்துன்னு வந்தீங்கன்னா இங்கே பார்க்கிங் போட்டு ஸோ அதுக்கப்புறம் இப்படி வந்து மேலே ஏறுற மாதிரி இருக்கும்.
Welcome back to TR vlogs. இன்றைக்கி நாம் திருப்பதியில் இருக்கக்கூடிய வகுளா மாதா டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ மேலே போய் தரிசனம்லாம் பார்த்தாச்சு, சூப்பராக இருந்தது. ஒரு சின்ன கோயில் தான். இதை பற்றி மிச்ச டீட்டெயில்ஸ்லாம் நான் அப்புறம் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ போய் பார்த்துட்டு வந்தாச்சு, சூப்பராக இருந்தது. ஸோ கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே பார்க்குற மாதிரி ஒரு சின்ன கோயில். ஸோ வெயில் காலம் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா மக்கள் காலையிலே வந்துடுறாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து சாமியை பார்த்துட்டு வாங்க. ஸோ ஓகே, அப்படியே நம்ம போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த உக்லா மாதா கோயிலை பார்த்தீங்கன்னா பார்த்து முடிச்சிட்டோம். ஒரு சின்ன டெம்பிள் தான், சூப்பராக இருந்தது. ஒரு சின்ன கோயில், ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே போயிட்டு உள்ளே போயிட்டு சுற்றி சாமியை பார்த்துட்டு வந்துடலாம். அந்தளவுக்கு ஒரு சிம்பிளான கோயில், சூப்பராக இருந்தது. ஸோ வெளியே பார்த்தீங்கன்னா பெரிய ஏரியா அது. அங்கே பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே இருக்கிற மாதிரி ஒரு சின்ன பாறைக்கு மேலே இருக்கிற மாதிரி டெம்பிள் இருக்குது. சூப்பராக இருந்தது. பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், கோயிலை பார்த்துட்டு வந்துட்டோம். சரியான வெயில், கீழே இறங்கி வர கீழே இறங்கி வரத்துக்குள்ளே சரியான வெயில். கீழே இறங்கி வந்தோடனே எங்கேயுமே நெயில் கிடையாது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வெட்ட வழியாக தான் இருக்குது. சரியான வெயில். ஸோ கீழே வந்து சரி ஜூஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு கடையில் உட்காந்துட்ருக்கோம். ஸோ அண்ணா ஜூஸ் போட்டுட்ருக்காரு. ஒரு சின்ன கோயில் தான், சூப்பரான கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்களாம், 12 மணிக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க. இதோட 4:30 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணுன்னா கரெக்டாக 6 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க, 12 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளே வந்து பார்க்குற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே நம்ம கிளம்புறோம். நீங்கள் மக்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் like பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். சரி, ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பாய்.